Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ஒரு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், செய்முறைலாம் இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த டேஸ்டியான different style chicken fried rice எப்படி செய்யுது நம்ம இப்போ பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு முட்டை வந்து உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கலாம். அதுக்காக உப்பு மாத்திரம் சேர்த்துக்கலாம். இதுக்கு இப்போ இது கூட உப்பு தேவைக்கேற்ப உப்பு மாத்திரம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு க ஒரு பேனில் விட்டு நான் வந்து பாருங்கள் கொஞ்சம் ரொம்ப பொடியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா ஒரு பெரிய பெரிய பீஸ் கிடைக்கிற மாதிரி நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து இருக்கட்டும், அவ்வளோ தான். இதுக்கு வேறு எதுவுமே சேர்க்கல. ப்ளெயினாக வந்துட்டு முட்டை கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கலாம் வச்சுருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு நம்ம பார்க்கலாம். போதும், இது நம்ம அப்படியே இருக்கட்டும். இது இப்போ வந்து ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று வச்சுன்னு இருக்கேன். வச்சுட்டு இதில் பார்த்திங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். விட்டுட்டு இப்போ இது இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நான் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்ன்னுட்டு. இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து எண்ணெய் விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பத்துலேருந்து இருபது பல் பூண்டு வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்ச ஜிஞ்சர் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த எண்ணெயிலே இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நான் வந்துட்டு இன்றைக்கி போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸுங்களாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஏன்னா சிக்கனுக்கு வந்துட்டு கபாப் பண்ணிவிட்டு அதிலேருந்து எடுத்து பீஸுங்க தான் வந்து சிக்கன் ஃப்ரைட் ரைஸ்க்கு சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இப்படி செ வேலையும் மிச்சம் நம்மளுக்கு இப்படி செய்யும்போது அட் the same time எண்ணெயும் வந்து அதிகமாக நம்மளுக்கு தேவைப்படாது. போன்லெஸ் சிக்கன் வந்துட்டு எடுத்து நல்லா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சு இந்த எண்ணெயில் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம இப்போ நான் வந்து வதக்கின்னு இருக்கேன். நல்லா வதக்கலாம். நல்லா அது வெந்துடும், சீக்கிரம் வெந்துடும் சிக்கனு. அவ்வளோதான் பாருங்கள், தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. சிக்கன் வந்து வெந்து நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா அந்த சிக்கனோட பிளெண்ட் ஆகிற மாதிரி கலந்து விடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஒன்றுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கேரட் வந்து நான் கேரட் ஒரு கப்பு நீல வாக்கா சே கட் பண்ணியிருக்கேன், அது சேர்த்துன்னு இருக்கேன். பீன்ஸ் உங்கள் ஆப்ஷன் தான் இதெல்லாம், உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு கேரட், கேப்சிகம், வெங்காயம் வந்துட்டு நான் போட மறந்துட்டேன். அதனால் கொஞ்சம் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப் தான். பார்த்திங்கன்னா எல்லா சைடில் நான் ஒதுக்கிட்டு அந்த எண்ணெயில் வந்து வெங்காயம் போட்டு நான் கலக்கின்னு இருக்கேன்.
நல்லா வதக்கட்டும். வதங்கி வத வதங்கி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கேப்சிகம் நல்லா நீளவாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கப்பு கேப்சிகம்னு சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு இந்த வந்து நல்லா தீ வந்துட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்த உடனே ஃப்ரைட் ரைஸ்க்கெல்லாம் ஹை ஃப்ளேமில் தான் வைக்கணும், லோ ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதை இது கேபேஜ் முட்டைக்கோசும் நான் வந்து சேர்த்துன்னு இருக்கேன், கட் பண்ணி சேர்த்துன்னு இருக்கேன். எல்லாம் இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலேயே நல்லா ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இப்போவே குக் ஆகிடுச்சு அது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த சிக்கன், அந்த நம்ம சேர்த்துருக்கிற காய்ங்க எல்லாம் சேர்த்து நல்லா வேகட்டும். இப்போ வந்து நான் ஆல்ரெடி வந்து வடை இது சாதம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், குக் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சாதத்தை வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. நல்லா ஒரு ஒரு எயிட்டி பர்சன்ட் தான் குக் ஆகிருக்கு, seventy five to eighty percent தான் குக் ஆகிருக்கு. அந்த சிக்கன் அந்த ரைஸ் தான் நான் சேர்த்துன்னு இருக்கேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு மெழுகுத்தூள் நம்ம பார்த்திங்கன்னா காரத்துக்கு மெழுகுத்தூள் மாத்திரம்தான் சேர்த்து இப்போ சேர்க்குறோம். உங்கள் ஆப்ஷன் பார்க்கலாம். கொஞ்சம் வினிகர் கொஞ்சம் வினிகர் சேர்த்துட்டு காரம் பத்தலை, அதனால் கொஞ்சம் நான் மிளகாய்த்தூளும் சேர்த்துன்னு இருக்கேன். ஏன்னா மிளகுத்தூள் நிறைய சேர்த்தேன், கொஞ்சம் காரம் தேவைப்பட்டது, அதனால கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்துன்னு இருக்கேன். உங்கள் ஆப்ஷன், உங்களுக்கு மிளகாய்த்தூள் வேணுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சோயா சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், வினிகர் சேர்த்துருக்கேன். இது வந்துட்டு ரெண்டும் மிக்ஸாக இருக்கிறது. ஹாட் அண்ட் ஸ்வீட் கெச்சப், மேகினுடைய ஹாட் அண்ட் ஸ்வீட் கெச்சப் அதிலே இருக்குது. அதனால் வந்துட்டு எக்ஸ்ட்ரா சில்லி சாஸ் வந்து நான் சேர்க்க கிடையாது. அதுவும் சேர்த்துட்டு உப்பு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி கொடுக்கலாம். கலக்கி அப்புறமா லாஸ்ட்டாக வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே ஸ்க்ராம்பிள் பண்ணி வச்சுருக்கிற எக்கும் வந்து சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு ஒரு கப்பு வந்து வெங்காயத்தாள் ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து நான் சேர்த்துன்னு இருக்கேன். அவ்வளோதான் நம்மளுடைய very easy and tasty and healthy chicken fried rice, vegetable chicken fried rice வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thanks for watching Suji Bites K G F and thanks for supporting Suji Bites K G F. Keep supporting. Bye.